எல்லாரும் கேட்கிற மிகப்பெரிய மிக முக்கியமான கேள்வி, எப்படி நீங்க காவல்துறை இல்லாமல் நடத்த முடியும்? ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா உலகத்தினுடைய போக்கை நான் அனலைஸ் பண்ணி காட்டணும். நான் எந்த நாட்டையும் விமர்சனம் பண்ணல, எந்த நாட்டையும் தாழ்த்தி சொல்லல, எந்த நாட்டையும் குறை சொல்லல, சத்தியத்தை ஆராய்ந்து உண்மையை சொல்லுகிறேன். உலகம் முழுக்கங்க ஆல்மோஸ்ட் எல்லா நாட்டிலையுமே இந்துக்கள் போய் செட்டில் ஆயிருக்காங்க. கொஞ்சம் புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தோமானால் அமெரிக்கா ஆகட்டும், ஐரோப்பிய நாடுகளாகட்டும், ஆஸ்திரேலியாவாகட்டும், கனடாவாகட்டும், எங்கெல்லாம் இந்துக்கள் போய் செட்டில் ஆயிருக்காங்களோ அங்க எல்லாம் அந்த இந்துக்கள் வாழற இடம் கிரைம் ஃப்ரீயா இருக்கும். நீங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்கள், சற்றே ஆராய்ச்சி செய்யுங்கள். அமெரிக்கால Hindus in jail, in prison literally 0%. அது என்ன, அந்த பாப்புலேஷனுக்கு 1 லட்சம் பேருக்கு ஒருவர் கூட இல்லை. அந்த மாதிரி 0.0000001 literally negligible. அதே மாதிரி கனடா, அதே மாதிரி யூகே, அதே மாதிரி ஆஸ்திரேலியா, எந்த நாடுகளை எடுத்து பார்த்தாலும், ஈவன் துபாய், மிடில் ஈஸ்ட், முதல் விஷயம் இந்துக்கள் செட்டில்மெண்ட் எல்லாமே கிரைம் ஃப்ரீ ஏரியாவா இருக்கும். Basically Hindus are crime free people. அதான் புள்ளி விவரம் சொல்லுகின்ற உண்மை.